கிட்டத்தட்ட 15 அமைப்புகளுக்கு வந்து இலங்கையிலே செயற்படுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இதில் முக்கியமான விடயம் என்பது வந்து இதிலே பலதரப்பட்ட அமைப்புகள் வந்து தமிழர்கள் வைத்திருக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கின்றது. இது புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருந்தாலும் கூட இதுல சிலது வந்து உள்நாட்டுல இருக்கின்றது, அதே சமயம் பலது வந்து வெளிநாடுகள்ல இருக்கின்றது. வெளிநாடுகள்ல இருந்தாலும் கூட அவர்களினுடைய செயற்பாடுகள் எந்த ஒரு விதத்திலையுமே இலங்கைக்குள்ளே இருக்கக்கூடாது என்கின்றதுக்கு தான் இந்த அமைப்புகளுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. மாறாக அப்படி ஏதாவது செயற்பாடுகள் இருந்தால் அது சார்ந்து உடனடியாக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கின்றது. அதே சமயம் 222 தனிநபர்களினுடைய பெயர் விவரங்களும் வந்து வெளியாகி இருக்கின்றது. அவர்களுமே நாட்டுக்குள்ளே வருவதற்கோ நாட்டுக்குள்ளே இருப்பதற்கோ அவர்களுக்குமே தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. நிறைய பேருக்கு இன்டர்போல் சிவப்பு எச்சரிக்கையும் கூட வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விவரங்கள் எல்லாவற்றையும் இந்த காணொலியில் நாங்கள் தெளிவாகவே பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பாக இந்த விடயம் குறித்து பலர் நீங்கள் புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருக்கக்கூடியவர்கள் என்னுடைய காணொலியை தொடர்ச்சியாகவும் பார்த்து கொண்டு இருப்பவர்கள் வந்து இந்த விடயம் பற்றி நீங்கள் ஒரு பதிவொன்றை விளக்கமாக எங்களுக்கு தருவீர்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்னோட தனிப்பட்ட ரீதியாக கூட கேட்டிருந்தீர்கள். அவர்களுக்காக இந்த காணொலியை நான் பதிவேற்றுகின்றேன். நிச்சயமாக இது ஒரு முக்கியமான ஒரு காணொலி தான். உள்நாட்டில இருந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் வந்து உங்களுக்கு வெளிநாடுகளிலே உங்களுடைய உறவுகள் இருப்பின் அவர்களுக்கு வந்து இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் வெளிநாட்டில் இருப்பவர்களும் கூட நீங்கள் இனியவர்களுக்கு இந்த விவரங்களை வந்து பகிர்ந்து கொள்வதனூடாக அவர்களும் இதுல இருந்து பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க முடியும். அந்த வகையிலே முதலாவதாக நான் உங்களுக்கு அந்த தடை செய்யப்பட்ட அந்த 15 அமைப்புகளும் என்ன என்ன, எதற்காக இந்த அமைப்புகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன என்கின்ற காரணங்கள் எல்லாவற்றையுமே தரப்போகின்றேன். இன்னும் குறிப்பாக இது எதற்காக நான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கின்றேன் என்றால், இந்த தனிநபர்களினுடைய விவரங்களை குறித்து 222 நபர்களினுடைய பெயர் வெளியாக இருக்கின்றது. அதே சமயம் அந்த பெயர் விவரங்களிலே என்னுடைய பெயர் இல்லை தானே அப்படின்னு சொல்லி போட்டு சிலர் வந்து நீங்கள் சர்வசாதாரணமாக கடந்து விட்டும் செல்லலாம். ஆனால் இந்த அமைப்புகளில் நீங்கள் ஒருவேளை ஒரு உறுப்பினராக இருந்திருப்பின், தற்பொழுது இருந்து கொண்டிருப்பின் உங்களுக்கு இது வந்து சிக்கலாக அமையும். ஒருவேளை அந்த பெயர் பட்டியலுக்குள் உங்களுடைய பெயர் இல்லாமல் இந்த அமைப்புகளில் நீங்கள் ஒரு உறுப்பினராக இருந்திருப்பின் நீங்களும் வந்து கொஞ்சம் அவதானமாகத்தான் இருக்க வேண்டும். ஏற்கனவே என்னுடைய காணொலியில் நான் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறேன். அதாவது ஒரு நபர் அவருக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற விடயம் தெரியாமல் அவர் கிட்டத்தட்ட 20 வருடங்கள் கழித்து நாட்டுக்கு வந்த நிலைமையில கட்டுநாயக்கா விமானத்தளத்துல வைத்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் வந்து நடக்கக்கூடாது, இதனை வந்து தவிர்க்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த விடயங்களை நான் உங்களுக்கு தருகிறேன். அந்த விதத்திலே அந்த 15 அமைப்புகள்ல முதலாவது அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புலிகள் என்றும் LTTE என்றும் அழைக்கப்படக்கூடிய தமிழீழ விடுதலை புலிகளினுடைய அமைப்பு முதலாவதாகவே தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இது காலகாலங்களாக இந்த அமைப்பினை வந்து அவர்கள் தடை செய்யப்பட்ட அமைப்பாகத்தான் கொடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழும் கூட இது வந்து ஒரு பயங்கரவாதிகள் அப்படின்னு சொல்லி இதனை வந்து அவர்கள் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பாகத்தான் கருதுகின்றார்கள், குறிப்பாக அரசாங்கம். இப்படி இருக்கின்ற பொழுது இவர்களை தடை செய்வதற்கான காரணம் என்று சொல்வது வந்து பயங்கரவாத வழிகளினூடாக தமிழீழம் என்ற ஓரின தமிழ்நாட்டை உருவாக்கும் செயற்பாடு இவர்கள் நிமித்தம் இருந்ததன் காரணமாக இதனை வந்து நாங்கள் தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவிக்கின்றோம் அப்படின்னு சொல்லி அதிவிசேட வர்த்தமானியில குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இதனை தொடர்ந்து தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பாக நாங்கள் பார்க்கக்கூடியது TRO என்று அறியப்படக்கூடிய தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு. இது வந்து இலங்கையிலேயுமே பல கிளைகள் இருக்கின்றது, அதே சமயம் வெளிநாடுகளிலேயுமே இதனுடைய கிளைகள் இருக்கின்றது. இதற்கமைய இதனுடைய இந்த அமைப்பினை வந்து தடை செய்யப்பட்ட அமைப்பாக அறிவித்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, பயங்கரவாதத்துக்கு காலத்துக்கு காலம் நிதி அளித்து வந்த குற்றச்சாட்டுக்காக, நிதி அளித்து வந்தமைக்காக இந்த அமைப்பினை வந்து தடை செய்யப்பட்டதாக அறிவித்திருக்கின்றார்கள். அதே சமயம் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு என்று சொல்லி அறியப்படக்கூடிய DCC எனப்படுகின்ற இந்த அமைப்பு வந்து கிட்டத்தட்ட உலகில பல நாடுகள்ல இந்த நிறுவனம் இருக்கின்றது, இதனுடைய அமைப்பு இருக்கின்றது. குறிப்பாக France, England, Belgium, Switzerland, Germany, Netherlands, Norway, Canada, Australia, Italy போன்ற நாடுகள்ல வந்து இந்த அமைப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த அமைப்பும் வந்து தடை செய்யப்பட்டிருக்கின்றது. காரணம், பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகளுக்கும் பயங்கரவாதத்துக்கும் காலத்துக்கு காலம் நிதி அளித்து வந்த குற்றச்சாட்டுக்காக தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஒரு குற்றச்சாட்டுக்காக, அதாவது பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகளுக்கும் பயங்கரவாதத்துக்கும் காலத்துக்கு காலம் நிதியளித்த என்ற குற்றம் வந்து கிட்டத்தட்ட இந்த 15 அமைப்புகள்ல ஒரு 10 அமைப்புகளுக்கு இந்த ஒரு காரணத்தினை தான் அவர்கள் காரணம் காட்டியிருக்கின்றார்கள். ஆகவே இப்படி இருக்கின்ற பொழுது இந்த அமைப்புகளை மட்டும் அவர்கள் சொல்வது மட்டுமல்லாமல் எந்தெந்த இடங்கள்ல இருக்கின்றது என்பதையும் கூட சொல்லாமல், மாறாக அந்தந்த இடங்கள்ல எந்த முகவரியில் இருக்கின்றது என்கின்ற அனைத்து விவரங்களையுமே அந்த விசேட வர்த்தமானியிலே வந்து குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறு விவரமாக கொடுக்கப்பட்ட இந்த அமைப்புகள்ல அடுத்ததாக அவர்கள் பெயரிடக்கூடிய அமைப்பு வந்து உலக தமிழர் இயக்கம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு அமைப்பு வந்து கனடாவில மட்டுமே பல இடங்கள்ல வந்து இந்த அமைப்பு இருக்கின்றது. குறிப்பிட்ட அமைப்பு வந்து ஏற்கனவே நான் சொன்ன அந்த நிதி அளிக்கக்கூடிய அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் நாடு கடந்த தமிழீழ அரசு என்று அறியப்படக்கூடிய DGDE எனப்படக்கூடிய இந்த அமைப்பு வந்து நியூயார்க்கிலே இருக்கின்றது. இந்த அமைப்பும் வந்து ஏற்கனவே நான் சொன்ன அந்த நிதி அளித்தல் காரணத்துக்காகத்தான் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. ஏனால் உங்களுக்கு தெரியும், முந்தைய காலங்கள்ல தமிழீழ விடுதலை புலிகளுக்கு வந்து நிச்சயமாகவே வெளிநாடுகள்ல இருந்துதான் பல இடங்கள்ல இருந்து வந்து நிதி கிடைத்திருந்தது. அதே சமயம் தற்பொழுது அவை அனைத்துமே நிதி கொடுக்கப்பட்ட என்கின்ற ஒரு காரணத்துக்காக எல்லா அமைப்புகளுமே தடை செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில WDRF என்று அறியப்படக்கூடிய உலக தமிழர் நிவாரண நிதியம், இந்த நிதியம் கூட அதே காரணத்துக்காக, நிதியளித்த காரணத்துக்காக தடை செய்யப்பட்டிருக்கிறது.
அது மட்டுமின்றி HQ என்று அறியப்படக்கூடிய தலைமையக குழு வந்து நிதியளித்திருந்த அதே காரணத்துக்காக தடை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் NDG எனப்படக்கூடிய தேசிய தௌஹித் ஜமாத் அமைப்பு, இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர்ல இருக்கக்கூடிய, அதாவது இலங்கைக்குள்ளே குறிப்பாக மட்டக்களப்பிலே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் இப்பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விடயங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் எண்ணலாம், 2009ஆம் ஆண்டு இறுதிப்போர் முடிவடைந்திருந்தது. ஆகவே அதற்கு முன்னதாக இருந்த இந்த விடயங்கள் குறித்தும் அது அப்பொழுது இருந்த இந்த அமைப்புகள் வந்து நிதிகள் வழங்கியதற்காக அவர்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி, ஆனால் 2009ஆம் ஆண்டு கடந்து அதன் பின்னராக ஆரம்பிக்கப்பட்ட பல அமைப்புகளும் கூட தடை செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இப்பொழுது நான் சொன்ன இந்த NDJ எனப்படக்கூடிய அமைப்பு வந்து 2012ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த பயங்கரவாத செயற்பாடுகளுக்கு வந்து, பயங்கரவாதம் என்று சொல்கின்ற பொழுது நாட்டில் நடக்கக்கூடிய ஏனைய வேறு விதமான குற்றச்செயல்களும் வந்து இருக்கின்றன. ஆகவே அந்த குற்றச்செயல்களுக்கும் கூட இவர்கள் நிதி அளித்து வந்த காரணத்துக்காக இந்த அமைப்பு வந்து தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் இந்த வரிசையில், அதாவது 2009ஆம் ஆண்டுக்கு பின்னராக ஆரம்பிக்கப்பட்ட வரிசையில வந்து JMJ எனப்படக்கூடிய ஜமாதே மிலாதே இப்ராஹிம் எனப்படக்கூடிய இந்த ஒரு அமைப்பு வந்து 2014ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா பல பயங்கரவாத செயற்பாடுகளுக்கு வந்து ஊக்குவிக்கின்ற விதத்துல நிதி பங்களிப்பினை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதன் காரணமாக இந்த அமைப்புமே தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து WAS என்று அறியப்படக்கூடிய விலையாத் அஸ் சைலானி எனப்படக்கூடிய இந்த ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா 2016ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்த அமைப்புமே பயங்கரவாதத்தினை வளர்ப்பதற்கு நிதி பங்களிப்பினை வந்து வழங்கி கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதன் காரணமாக அவர்களுமே தடை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கனேடிய தமிழர் தேசிய அவை என்று அழைக்கக்கூடிய இந்த அமைப்பு வந்து கனடாவிலே இருக்கின்றது. இந்த அமைப்பு பாத்தீங்கன்னா இந்த பயங்கரவாத செயற்பாடுகளுக்கு ஊக்குவிக்கின்ற விதத்திலே அவர்கள் நிதி பங்களிப்பினை வழங்கினார்கள் அப்படின்னு சொல்லி அவர்களையுமே தடை செய்திருக்கின்றார்கள். தொடர்ந்து DYO எனப்படக்கூடிய தமிழர் இளைஞர் அமைப்பு, இந்த அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, கனடா, இங்கிலாந்து, நோர்வே போன்ற நாடுகள்ல வந்து இருக்கின்றது. இந்த அமைப்பு வந்து பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகள் காரணமாக இந்த அமைப்பினை வந்து தடை செய்திருக்கின்றார்கள். அதே போன்று டருல் ஆத்தர் அத்தபவியா எனப்படக்கூடிய இந்த ஒரு அமைப்பு இலங்கையிலே இருக்கின்றது. குறிப்பாக காத்தான்குடியிலே இருக்கக்கூடியது. 2015ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு. இந்த அமைப்பு வந்து பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகள் காரணமாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் SLISM என அழைக்கப்படக்கூடிய இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம், இது வந்து கொழும்பில் இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் இது வந்து ஆரம்பிக்கப்பட்டது பாத்தீங்கன்னா 1980 கால பகுதிகளிலேயே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அமைப்புமே பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகள் காரணமாக இந்த அமைப்பினையும் வந்து தடை செய்திருக்கின்றார்கள். இறுதியாக சேவ் the pearls எனப்படக்கூடிய இந்த அமைப்பு கொழும்பிலே இருக்கின்றது. கடந்த 2015ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த அமைப்புமே பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகளை காரணம் காட்டி அந்த அமைப்பினையுமே அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். அதாவது அரசாங்கம் தடை செய்திருக்கின்றது. மொத்தமாக இந்த 15 அமைப்புகளும் வந்து ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் பயங்கரவாத செயற்பாடுகளும் அதற்கு நிதி பங்களிப்பினை வழங்கினார்கள் என்று சொல்லியும் இவர்களை வந்து தடை செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த அமைப்பில் நீங்கள் ஒரு உறுப்பினராக பணியாற்றி இருந்தால் நிச்சயமாக நீங்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டியது வந்து கட்டாயமாகின்றது. அதே சமயம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதாவது தனிநபர்களினுடைய இந்த அமைப்புகளை தாண்டி தனிநபர்களினுடைய பெயர் விவரங்களும் கூட வெளியாகி இருக்கின்றது என்று சொல்லி கிட்டத்தட்ட அது 222 பெயர்கள் இருக்கின்றது. ஆகவே அவ்வளவு பெயரையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது. ஏனால் அதில் கிட்டத்தட்ட 120 பெயர்கள் வந்து தமிழ் பெயர்களாக இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக தற்பொழுது வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் கடந்த காலங்களில், அதாவது போர்க்கால சூழல்களிலே வந்து வெளிநாடுகளுக்கு நீங்கள் சென்றவர்கள் வந்து உங்களினுடைய பெயர்களும் வந்து இந்த பட்டியலில் இருக்கலாம், இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. அந்த பட்டியல் எப்படி வெளியாகி இருக்கின்றது என்றால் உங்களுடைய பெயரை தாண்டி நீங்கள் இலங்கையில் இருக்கின்ற பொழுது எந்தெந்த முகவரியிலெல்லாம் இருந்தீர்களோ அத்தனை முகவரிகளுமே அங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது நீங்கள் வெளிநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருந்தால் அந்த முகவரிகளும் கூட கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விவரங்களை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல கொடுக்கிறேன். அதாவது நீங்க அதுல சென்று போய் உங்களுடைய பெயர் இருக்கின்றதா என்று சொல்லி உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அப்படி இல்லை என்றால் அதனை பார்க்க தெரியாதவர்கள் வந்து நீங்கள் உங்களுடைய பெயர் ஒருவேளை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற ஒரு சின்ன சந்தேகம் இருந்தால் நீங்கள் கருத்து பகிர்விலே உங்களுடைய பெயரை பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த பெயர் விவரம் ஏனென்றால் ஒருவருடைய பெயர் அவருக்கு மட்டும்தான் இருக்கின்றது என்று கிடையாது, நிறைய பேருக்கு இருக்கின்றது. ஆகவே அந்த பெயர் இருக்கின்றதா என்பதை நான் உறுதிப்படுத்துவது மட்டுமல்லாமல் அந்த பெயருக்கான தொலைபேசி, அதாவது அவர்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கமும் முகவரியையும் நான் அந்த கருத்து பகிர்வுக்கு கீழேயே நான் குறிப்பிடுகின்றேன். அதனூடாக நீங்கள் உங்களை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். ஆகவே இந்த தகவல்களை தயவு செய்து நீங்கள் தவிர்த்துவிட்டு செல்லாமல் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஏற்கனவே நான் சொன்னது போலதான் பல கைது நடவடிக்கைகள் வந்து அவர்களை அறியாமலே, அவர்கள் அந்த நபருக்கு தெரிந்திருக்காது உண்மைக்குமே எனக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி, மாறாக அவர் நாட்டுக்குள்ளே வந்து விடுவார். அப்பொழுது வந்து அவர் கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே இவற்றை அறிந்து எச்சரிக்கையுடனும் முன்னாயத்தத்துடனும் இருந்து கொள்வது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.